திருச்சி இருபத்தி எட்டாவது வார்டு பொதுமக்கள் சாலை மறியல் செய்யப்போவதாக அறிவிப்பு. திருச்சி மாநகராட்சி இருபத்தி எட்டாவது வார்டு தென்னூர் பகுதியில் கடந்த மூன்று வருடங்களாக குடித்தண்ணீருக்காகவும் பாதாள சாக்கடைக்காகவும் தோண்டப்பட்ட பள்ளங்கள் இதுவரை அப்படியேதான் கிடக்கிறது. இதுகுறித்து வார்டு திமுக செயலாளரிடம் போய் கேட்டால் கவுன்சிலர் என்னிடம் கமிஷன் கேட்கிறார். கவுன்சிலரிடம் போய் கேட்கும் போது மேயரும் அதிகாரியும் எங்களிடம் கமிஷன் கேட்கிறார்கள். நாங்கள் எப்படி வேலை செய்வது என்கிறார்கள். கடந்த மூன்று வருடங்களாக எங்களுக்கு சாலை வசதியும் இல்லை. குண்டும் குழியுமாக மேடு பள்ளமாக இருப்பதால் இங்கு யாரேனும் இறந்து போய்விட்டால் அடக்கஸ்தலத்திற்கு கொண்டு செல்லும் போது இந்த ரோடு வழியாகத்தான் மிகவும் சிரமப்பட்டு போய்க் கொண்டிருக்கிறோம். இந்த வார்டு பகுதியானது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேருவின் தொகுதிதான். அமைச்சரின் தொகுதியாக இருந்தும் கூட இந்த நிலை. இது தொடர்ந்தால் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இங்குள்ள மூவாயிரம் பேர் சாலை மறியல் செய்ய போவதாக அறிவித்துள்ளார்கள். திருச்சி மாவட்ட செய்தியாளர் பஷீர்.
செயலாளர் வார்டு செயலாளர் சொல்றாரு, கவுன்சிலர் வந்து கமிஷன் கேட்கிறாரு. கவுன்சிலரை கேட்டா மேயர் கவுன்சிலர் மேயர் வந்து கமிஷன் கேட்கிறாருன்னு கவுன்சிலர் சொல்றாரு. என்னால சொந்தமா இயங்க விட மாட்டாங்கன்னு கவுன்சிலர் சொல்றாரு. இல்லங்க கவுன்சிலர் நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா எல்லாரும் என்கிட்ட கமிஷன் கேட்கறாங்க, அதிகாரிகள்லாம் கமிஷன் கேட்டாங்கன்னா நான் எப்படி கமிஷன் கொடுப்போம்? அப்ப இந்த வார்டை இந்த வார்டுக்கு சொந்தமானவர் தான் எங்களுடைய அமைச்சர் கே என் நேரு. நேரு அவர்கள் வந்து இதுல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வாக்கு, இஸ்லாமிய வாக்கு அவருக்கு வேணாமா? நாங்க தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறோம் புறக்கணிக்கப்படுறோம் நாங்க சாலையில நின்று தினம் தினம் கத்துறோம். அப்ப அமைச்சருக்கு முஸ்லிம்கள் வாக்கு தேவையில்லையா? இந்த பாருங்க, ஜமாத்து பொதுமக்கள் நிக்கிறாங்க, பெண்கள் நூற்றுக்கு மேற்பட்டவங்க நிக்கிறாங்க, எல்லாரும் எதுக்கு நிக்கிறாங்க? இப்ப நாங்க ஏதாவது பேச போய் இது ஒரு அரசியல் எதிர்ப்புலாம் இல்ல. எங்களுக்கு திமுக அரசுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட சதவீதம் முஸ்லிம்கள் வாக்கு போட்டோம். இந்த தெருவு அடிப்படை வசதி புறக்கணிக்கப்படுது, அடிப்படை வசதியை செஞ்சு கொடுங்கன்னு கேட்கிறோம். வெள்ளிக்கிழமை ஜமாத்துடைய தலைமையில பள்ளிவாசல்ல மூவாயிரம் நாலாயிரம் பேர் தொழுவாங்க. எங்களுக்கு நாலு நாளுக்குள்ள அமைச்சர் விசிட்டிங் வந்து உடனடியா இந்த வார்டுகளை பார்த்து சரி செய்யலைன்னா ரெண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு ஜமாத்துடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருடைய தலைமையிலையும் பொதுமக்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில அப்படியே சாலை மறியல் உட்காருவோம். அமைச்சரை கண்டிச்சு தான் உட்காருவோம். ஏன்னா அமைச்சர் மூணு வருஷம் ஆச்சு, என்ன ஆச்சு? மத்த எல்லா வார்டுகளுக்கும் வேலை நடந்திருக்கு. சில வார்டுகள் புறக்கணிக்கப்பட்டதுல முக்கியமான வார்டு இந்த வார்டு, காரணம் இஸ்லாமிய வார்டு. அப்ப திமுக வந்து மத பாகுபாடு பாக்குதா? சமூக நீதி அரசியல்னு சொல்றீங்களே, சமூக நீதியில பாகுபாடு பாக்குறீங்களா? எங்களுக்கு அச்சமா இருக்கு. திமுக அரசுல இருக்க அதிகாரிகள் மேல எங்களுக்கு அச்சமா இருக்கு. மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாருமே தெருவுக்குள்ள வந்து கமிஷன் வாங்கிட்டு போறாங்க. வீடு வீடா பதினஞ்சாயிரம் ரூபாய் கவுன்சிலர் கேட்கிறாரு, மாநகராட்சியில அதிகாரிகள் கேட்கிறாங்க. கொடுத்த பத்து பேரை நிப்பாட்டி இருக்கிறேன், கூட்டிட்டு வரட்டுமா? அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா? நீங்க எடுங்க, எடுக்காம போங்க, கருமம் என்னமோ செஞ்சுட்டு போங்க. எங்களுக்கு எங்க தெருவுடைய சாலை சீரமைப்பை, அடிப்படை சுகாதார வசதி உடனடியா வேணும். வெள்ளிக்கிழமை ஒன்றரை மணிக்கு ஒரு பஸ் ஓடாது. மூவாயிரம் பேரோட சாலை மறியல் நடக்கும். ஜமாத்தார்கள் இருக்கிறாங்க, பப்ளிக் இருக்கிறாங்க, மீடியா வந்து வேணும்னா கேட்டுக்கோங்க.
கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நீங்க இந்த நாலஞ்சு நாளுக்குள்ள நீங்க இந்த சீரமைப்பு இந்த எங்களுடைய பகுதியில சீரமைப்பு சரி செய்யல அப்படின்னா ஜமாத்தார்கள் முன்னிலையில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு தில்லை நகர் ரோடு சம்பவிக்கும். சொல்லுங்க சொல்லுங்க தலைவரே.
என்ன என்ன மாதிரி சிரமமா இருக்குது?
நம்ம மகளால வந்து அதிகமான இங்க வந்து ரோடு போடுற.